டுவெண்ட்டி சட்னி தக்காளி சட்னி. இந்த சட்னி எப்படின்னா, புனேல வந்து எங்கள் ரிலேட்டிவ் இருக்காங்க. பொதுவாக நம்ம ரிலேட்டிவ்ஸ்கிட்ட பேசுகிறப்ப என்ன டிஃபன் லஞ்சுன்னு ஷேர் பண்ணிக்கிறோம் ஒருத்தருக்கு ஒருத்தர். அப்படி பேசுகிறப்ப அவங்க கிட்டக்கு வந்து எங்கள் வீட்டில் இட்லி தக்காளி சட்னி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்போ அவங்க வந்து அங்கே ட்ரெண்டிங்கில் இருக்க சட்னி செஞ்சு பாரு நல்லாயிருக்கும், இதுக்கு பெருசாக வெங்காயம் பச்சை கொத்தமல்லி இதெல்லாம் ரொம்ப வதக்குற வே ரொம்ப வ வதக்குற வேலை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. உடனே எனக்கு மைண்ட் செட் ஆகி இந்த சட்னியை செஞ்சு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இது எப்படின்னா, அடுப்பத்தை வச்சு ஒரு பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. அப்புறம் அதில் பத்து பூண்டு பல்லும் ஒரு ஏழு தக்காளியை பொடிசாக கட் பண்ணி அதையும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அடுப்பு வந்து சிம்மில் இருக்கட்டும். இப்போ வந்து நடுவு நடுவில் இதை கிளறி விட்டுக்கணுங்க. மூடி வச்சுருங்க பேனை. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப தக்காளி நல்லா மசிஞ்சிருக்கும். நம்ம சூட்டோடையே நல்லா மசிச்சு தக்காளி ப சட்னி அளவுக்கு நம்ம நல்லா மசிச்சிடணுங்க. இப்போ அடுத்து வந்து அதிலே உப்பு போட்டுட்டு ஒரு பல்லாரி வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி அதையும் அதில் போட்டுட்டு பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து இந்த டைம் என்ன செய்யணும்னா, தனி மிளகாத்தூள் அரை அரை டேபிள் ஸ்பூன் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது நார்த் இந்தியன் டிஷ்னால அவங்க ஜீரகத்தூள் அரை டேபிள் ஸ்பூன் போட சொன்னாங்க. நாங்களும் போட்டோம், ட்ரை பண்ணி பார்த்தோம், எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க ஜீரகத்தூளை. அதுக்கப்புறம் வந்து பச்சை கொத்தமல்லியை பொடிசாக கட் பண்ணி அதை கொஞ்சம் நிறையவே போட்டுருங்க. ஒரு கைப்பிடி அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கருவேப்பிலையும் பொடிசாக கட் பண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. புளிக்கு பதிலாக நம்ம லைம் ஒரு அரை மடி புளிஞ்சு விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றப்ப நல்லா இருந்துச்சு. இட்லிக்கு விட எங்களுக்கு வந்து தோசைக்கும் சப்பாத்திக்கும் இந்த இது வந்து சட்னி எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. நீங்களே ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு இந்த சட்னி இட்லிக்கு எதுக்கு செட் ஆகுன்றதை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நம்ம video normal cooking demo video இல்லாமல் சொல்கிறத கேட்டு செய்கிறப்ப உங்களோட ஓன் கிச்சனில் ஓன் ரெசிபி செய்கிற ஃபீல் இருக்கும். மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் ஷேர் செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.